கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவன் அருளிய சொல்லி முடியாத ஈவுக்காக அவருக்கு ஸ்தோத்திரம். இந்த கிறிஸ்மஸ் நாட்களில் உலகமெங்கே இருக்கிற எல்லா விசுவாசிகளுக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கிறிஸ்மஸ் நல் வாழ்த்துக்கள். எல்லாரும் இந்த பண்டிகை நாட்களில் ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிசுகளை அனுப்புவாங்க. அப்புறம் நிறைய பேர் வந்து அங்கே பலகாரங்களை செஞ்சு கொடுப்பாங்க, துணிமணிகளை எடுப்பாங்க, நல்லா சந்தோஷமாக கொண்டாடுவாங்க. இதுக்கு நம் கிறிஸ்து பிறக்கும்போதும் சாஸ்திரிகள் வந்து என்ன பண்ணாங்க, பொன்னும் தூபவர்க்கமும் வெள்ளை போலமும் கொண்டு வந்து வச்சு இயேசு கிறிஸ்துவை பணிந்து கொண்டாங்க. மத்தேயு 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். அவர்கள் அந்த வீட்டுக்குள் பிரவேசித்து பிள்ளையையும் அதன் தாயாகிய மரியாளையும் கண்டு சாஷ்டாங்கமாக விழுந்து அதை பணிந்து கொண்டு தங்கள் பொக்கிஷங்களை திறந்து பொன்னையும் தூபவர்க்கத்தையும் வெள்ளை போளத்தையும் அதற்கு காணிக்கையாக வைத்தார்கள். 3 சாஸ்திரிகளும் வெறுங்கையாக வரல. நம்ம இயேசு கிறிஸ்துவை பார்க்க வரும்பொழுது கண்டிப்பாக ஏதாவது ஒரு கிஃப்ட் கொண்டு வரணும், வெறும் கையாக வரக்கூடாதுன்னு அப்படின்னு பைபிளில் வசனம் இருக்குது. நம்ம கர்த்தரை பார்க்க வரும்பொழுது வெறும் கையாக வராதபடிக்கு 3 சாஸ்திரிகளும் கிறிஸ்மஸ் பரிசாக என்ன கொண்டு வந்தாங்கன்னா, பொன், வெள்ளை போலம், தூப வர்க்கத்தை கொண்டு வந்தாங்க. பொண்ணு எதுக்கு அடையாளமாக, அவர் ராஜா, ராஜாதி ராஜா. ராஜாவை பார்க்கறதுக்கு யாரும் வெறும் கையாக வர மாட்டாங்க. அவர் ராஜா அப்படின்னு நினச்சி கொண்டு வந்து பொண்ணை காணிக்கையாக வச்சு அவரை தொழுது கொண்டாங்க சாஷ்டாங்கமாக விழுந்து. ரெண்டாவது தூப வர்க்கம், அவர் நம்முடைய பிரதான ஆசாரியன். அந்த ஆசாரியன் நம்ம தொழுது கொள்வது வந்து ஆசாரியன் தான் நமக்காக பரிந்து பேசுகிறவர், நமக்காக பலியாக மாண்டவர், நமக்காக ஜெபிக்கிறவர், நமக்காக வேண்டுதல் செய்கிறவர். அந்த பிரதான ஆசாரியன் பிதாவுக்கு முன்னால் போய் தூப கலசத்தை எப்படி ஆட்டி இரவும் பகலும் தேவ சமூகத்தில் ஜெபிப்பாரோ அதுக்கு ஆதாரமாக நீர் என்னுடைய பிரதான ஆசாரியன். அதற்காக தான் அவங்க தூப வர்க்கத்தை கொண்டு வந்து இயேசுடைய பாதத்தில் வச்சு இயேசுவை தொழுது கொண்டாங்க. வெள்ளை போலம் எது குறிக்கிறதுனா, அந்த காலத்தில் யூதர்களை மறிச்சாங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த சரீரம் முழுக்க வெள்ளை போலத்தை பூசி அப்புறம் துணிகளால் சுற்றி அடக்கம் பண்ணுவாங்க. இயேசு கிறிஸ்து மரிக்கும் போது கூட வெள்ளை போலத்தை பூசி அப்புறமா வெள்ளை துணியால் சுற்றி தான் என்ன பண்ணாங்க, அதில் வந்து அடக்கம் பண்ணாங்க. இந்த நாட்களை கூட நம்ம என்ன பண்ணணும், கர்த்தருடைய நாமத்தில் நம்ம வந்து கர்த்தரை ஆராதிக்க வர நம்ம ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும் வெறும் கையாக வராதபடி தேவனை பார்க்க வரும்போது நம்மளால் முடிஞ்ச சின்ன பரிசாவது கர்த்தர் கொண்டு வந்து வச்சு தேவனை சாஷ்டாங்கமாக தொழுது கொள்ளணும். இந்த சாஸ்திரிகள் பொன்னையும் தூப வர்க்கத்தையும் வெள்ளை புலத்தையும் கொண்டு வந்தாங்க. பொண்ணு வந்து அவர் ராஜாதி ராஜாவை தொழுது கொள்வதற்காகவும், வெள்ளை போலத்தை வந்து அவர் அடக்கம் பண்ணுவதற்கு ஒரு முன்மாதிரியாகவும், தூப வர்க்கம் வந்து அவர் பிரதான ஆசாரியன், அந்த ஆசாரியனுக்கு அவங்க கொண்டு வந்த காணிக்கையாகவும் வச்சு தொழுது கொண்டாங்க. இன்றைக்கி இந்த கிறிஸ்மஸ் நாட்களில் தேவனை இயேசுவை ஆராதிக்கிற எல்லா கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் கர்த்தர் சொல்லி முடியாத ஈவுகளை நமக்கு கொடுத்து நம்ம நிறைவாக ஆசீர்வதிப்பார்.